Wow. Amazing!
காலை வானிலையிலும் காற்று மென்மையாக வீசிக்கொண்டிருக்கிறது. பனி படர்ந்த காட்டில் சிறிய பறவைகள் சின்ன சத்தம் எழுப்பிக் கொண்டு மகிழ்ச்சியாக பறக்கின்றன. அந்தச் சூழலில் குட்டி பூனை மினு வீட்டு முன் விளையாடிக் கொண்டிருக்கிறாள். பூபூ என்ற சிறிய ஆந்தையும் கிளையில் அமர்ந்து அதை பார்த்து சிரிக்கின்றது. சூரியன் மெதுவாக ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது.
அப்பொழுது பக்கத்து காட்டிலிருந்து முயல், அணில், மான் போன்ற விலங்குகள் மினு, பூபூ இருக்கும் பக்கம் நடந்து வருகிறார்கள். அவர்கள் சோர்வாகவும் பசியோடும் இருக்கின்றனர். மினு, பூபூ இருவரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். ஏன் எல்லாரும் இப்படி பசியால் தவிக்கிறார்கள் என்று மினு கேட்கிறாள். பக்கத்து காட்டை சேர்ந்த மானும் முயலும், எங்கள் காடு புயலால் அழிந்துவிட்டது என்று சொல்லியாது. மீனு பூபூவும் என்ன நடந்தது என்று பார்க்க சென்றது.
அவர்கள் காட்டிற்குள் சென்று பார்க்கும்போது மிக துயரமான காட்சி எதிர்படுகிறது. மரங்கள் விழுந்து, பழமரங்கள் உலர்ந்து, பறவைகளின் கூடுகள் தரையில் நொறுங்கி கிடக்கின்றன. விலங்குகள் பசியில் தவித்து ஓடிக்கொண்டிருக்கின்றனர். மினுவும் பூபூவும் மிகவும் கவலையடைகிறார்கள்.
திடீரென வானத்தில் ஒரு பெரிய நிழல் தோன்றுகிறது. மெல்ல மெதுவாக காற்று அண்ணன் இறங்குகிறார். அவரது விரல்கள் மென்மையாக காற்றை கட்டுப்படுத்துகின்றன.
பிள்ளைகளே, புயல் காரணமாக காடு அழிந்து விட்டது. உணவு இல்லை, மரங்கள் விழுந்து விட்டன.
மினு பூபூவும், அண்ணா, கவலைப்படாதீங்க, நாம் காடை மீண்டும் உயிர்ப்பிக்கலாம் என்று உற்சாகமாக கூறுகிறார்கள்.
மினு, முயல் மற்றும் விலங்குகள் சேர்ந்து மரங்கள் நடுகின்றனர், பழ விதைகள் பூமியில் வைக்கின்றனர். பூபூ பறவைகளுக்கு கூடுகள் கட்டுகின்றார். காற்று அண்ணன் மென்மையான காற்றை ஊதி செடிகளை வளர்த்து கொடுக்கிறார். அனைவரும் சேர்ந்து காடை மீண்டும் உயிர்ப்பிக்க முயற்சிக்கின்றனர். மெல்ல மெல்ல மரங்கள் பசுமை பெற்றுவிடுகின்றன, மலர்கள் மலர்கின்றன, பழங்கள் வளர்கின்றன.
முழு காடும் பழமையான வாழும் சூழலாக மாறிவிட்டது. மினு மற்றும் பூபு மகிழ்ச்சியாக நடக்கின்றனர். மான்கள், முயல்கள், பறவைகள், ஆந்தைகள் எல்லாம் வண்ணமயமான காட்டில் விளையாடுகின்றன. காற்று அண்ணன் மரத்தின் கிளையில் நின்று காட்சி பார்த்து சிரிக்கிறார். இந்த மகிழ்ச்சி மிக அழகாகவும் அமைதியாகவும் இருக்கிறது.